தெய்வம் கொல்லும் அப்படின்னா, அதாவது இந்த இந்த முதுமொழிக்கான ஒரு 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 விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அரசன் அன்று கொல்வான் அப்படின்னா, நீங்கள் அன்ன தேதியில் முன்னாடி பழைய காலத்துலலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, யாராவது ஏதாவது தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னா நேராக கூட்டிகிட்டு போய் ராஜா முன்னாடி தான் நிப்பாட்டுவாங்க.
ம். ம். ஆமா.
இன்னைய காலகட்டத்தில் மாதிரி போலீஸு, அதுக்கப்புறம் ஜட்ஜு, கோர்ட்டு அந்த மாதிரியான சிஸ்டம் இல்லை.
இல்ல. இல்ல.
அரசர் தான் தீர்ப்பு வழங்குவார்.
ம், ம்.
பல சான்று இருக்குது, வரலாற்று சான்றுகள் பல இருக்குது.
ம், ம்.
அரசர் தான் எல்லா இடத்துலையும் தீர்ப்பு வழங்குவார்.
ம், ம்.
அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு தப்பு செய்யும்போது அரசன் அன்ன தேதியில் அப்போவே தீர்ப்பு கொடுப்பார்.
ஓ!
அப்போவே உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
சில ஞானவான்கள் அரசரையே ஏமாற்றக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
ஓ!
இன்றைக்குமே இந்த சிஸ்டத்தையே ஏமாற்றி சிலர் வந்து தப்பு பண்ணுறாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் இந்த பழமொழி. அன்னைக்கு நீ அரசனை நீ ஏமாத்திடலாம், அரசன் அன்று கொள்வான், பட் நீ அவனை ஏமாத்திட்டேன்னு வச்சுக்கோயேன், தெய்வம் நின்று கொல்லும்.
ம்.
நின்று கொல்லும்னா நீ செய்யக்கூடிய அந்த தவறான விஷயங்கள் நிச்சயமாக உனக்கும் வந்து சேரும், உன்னோட அடுத்த தலைமுறைக்கும் போய் சேரும் அப்படின்றத தான் தெய்வம் நின்று கொல்லும், நிதானமாக கொல்லும்.
ம். நின்று கொள்ளும்.
நீ கவலையே பட வேணாம், அதிலிருந்து நீ ஓடவும் முடியாது, ஒளி ஒளியவும் முடியாது.
படம். ஒளியவும் முடியாது.
ராஜா கிட்ட கூட உங்களுக்கு அன்னைக்கே தண்டனை கிடைக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து சிஸ்டத்தை ஏமாற்றிட்டு, நீங்கள் ராஜாவெல்லாம் ஏமாற்றிட்டு, நீங்கள் வந்து உங்களோட தவறுக்கு தண்டனை இல்லாமல் நீங்கள் எஸ்கேப் ஆக முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அந்த தெய்வம் அடுத்த தலைமுறைக்கும் அதை கொண்டு போகும்.
ம். ம், ம். கொண்டு போ.
அது வந்து அந்த குடும்பமே அனுபவிக்கிற மாதிரி இருக்கும்.